எடுத்தார்கள் என்றால் புரியாமல் எடுத்திருப்பார்கள். நான் சொல்வதை சொல்லிட்டேன், உங்கள் விருப்பம். ஓகே ஓகே, பார்த்துக்கலாம் பீட்டர். எனக்கு ஒன்று அது கொஞ்சம் பயம் தான். எனக்கு இந்த மெயில் வந்தாவே கொஞ்சம் பயம் எனக்கு, என்ன ஏதுன்னே தெரியாது. ஸ்பேனர் மட்டும் இருந்துச்சு. அதான் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்களுக்கு அந்த மெயில் வந்துச்சாம். அதனால அவங்க வந்து ஸ்பேனர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்றேன். ஓகேங்களா? பார்த்துட்டு பண்ணிக்கலாம் சிஸ்டர், 1 வீக் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் ஒரு வாரம் வெயிட் பண்ணிட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பாலமுருகன் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? சந்தோஷம். ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை பிரின்சஸ் ப்ரோ. ஆதிரா ஹாய் பாலா சொல்றாங்க. இரட்டை சகோதரிகள் வணக்கம் வணக்கம்ப்பா, வாங்க welcome. ஆறாவது லைக்கு நன்றி நன்றிப்பா. பாலமுருகன் சொல்லுங்க, ஆதிரா எந்த ஊரு? கனடா சொல்றாங்க ஆதிராமா. கப்பச்சினோ ஸ்டார் பக்ஸ்ல நல்லா இருக்கும் ஆதிரா. அப்படின்னா ஏய் ரோஷினியா? அட ரோஷினி ஏன் இப்படி பாத்தியா? நீ டெய்லி ஒரு ஐடி வரல எனக்கு என்னடா இரட்டை சகோதரிகள் ஒரு ஐடி புதுசா வருதே அப்படின்னு நானும் யோசிச்சுட்டே உட்காந்துருக்கேன். I am Thanjavur கோவில்பட்டியா? Super super Balamurugan bro super. Sweet sister, நான் தான் ஃபர்ஸ்ட் லைவா? ஆமா நீங்க தான் நீ ஃபர்ஸ்ட். ஸோ ஓ சூப்பரா. ஹாய் ரோஷினி, ஹாய் பீட்டர் அண்ணா. தெரியல பத்தியா, நான் பார்க்கவே இல்லை. எனக்கு ரோஷினி மட்டும் தானே இருந்துச்சு. நான் மெம்பர்ஸ் இதில் கூட பார்த்தப்ப, சேனலில் கூட பார்த்தப்ப. எப்போ மாற்றினேன்? இப்போ வந்தப்ப தான் மாற்றிட்டு வந்தியா? கோவிலாடியா? நோ கோவிலாடியா? ஊர் அங்கே இருக்கா அப்படி கோவிலாடின்னு சொல்லிட்டு. கோவில்பட்டி கேள்விப்பட்டிருக்கேன், கோவிலாடி இருக்கா? Okay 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 Balamurugan bro okay. Hi Roshini sister சொல்கிறாங்க. ரோஷினி சிஸ்டருக்கு டீ கொடுக்குறாங்க பாருங்க. ஹாய் சிவா மாமா. ஹாய் ரோஷினி சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. Koviladi Koviladi. Okay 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 Balamurugan. எனக்கு இந்த ஊர் கேள்விப்படலை, புதுசாக இருக்கு. ஓகேங்களா? எனக்கு புதுசாக இருக்கு. சரி சரி. ஆமாம் அக்கா, ஓகேம்மா ஓகே. அதான் இப்போ தான் வரும்போது மாற்றிட்டு வந்திருக்கேன். கல்லணை பக்கமா? Okay okay Balamurugan bro okay. Kallanai தஞ்சாவூர்ல கல்லணை இருக்கா? திருச்சியில தான் கல்லணை இருக்கு, தஞ்சாவூர்லேயும் கல்லணை இருக்கா?
திருச்சியில தான் கல்லணை கேள்விப்பட்டிருக்கேன், தஞ்சாவூர்ல இருக்குங்களா? வாங்க சங்கரன் ப்ரோ வாங்க, welcome. Spanner remove பண்ணியிருக்கேன் சரிங்களா? ஒரு மெயில் வந்திருக்கு, அதனால ரிமூவ் பண்ணியிருக்கேன். 1 வீக் கழிச்சு என்ன ஏதுன்னு கேட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துறேன். ஓகேங்களா bro? Balamurugan okay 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 bro. நாங்கள் பெரம்பலூர் தான் சரிங்களா? அதனால தான் நான் கேட்குறேன். எனக்கு திருச்சி பக்கம் தானே, அதனால கேட்குறேன். ஆதிரா ஹாய் டியர் சொல்கிறாங்க. ராகுல் மைதிலி வா கண்ணு, ஹாய் கண்ணு, ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome. Hi Madras man G. செந்தூரில் இருக்குப்பாவா? செந்தூர்லையா?
செந்தூர்.
செந்தூரில். Okay okay okay. Dear spanner இல்லை, எல்லாத்துக்குமே ஸ்பேனர் ரிமூவ் பண்ணியிருக்கேன் ஆதிமா, எல்லாருக்குமே ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? மாமாவுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். மாமா வந்து எடுத்துடலாம் தான் நினச்சேன். சரி கொஞ்சம் நமக்கு பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ண வேணுமே, எனக்கு ஒரு தடவை ஸ்க்ரீன் டச் ஆகாது, அதனால சரி அதுக்கு யூஸ் ஆகுமேன்னு வச்சிருக்கேன். அதுவும் ப்ராப்ளம்னு சொன்னால் அவரும் ரிமூவ் பண்ணிடுவேன் நான். Okay Balamurugan bro, okay. Hi Aadhira சொல்கிறாங்க சங்கரன் ப்ரோ. வணக்கம் சங்கரன் ப்ரோ சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. Okay okay bro, okay. Hi Sivaji. Aadhira work பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. உனக்கு இல்லை, என்னப்பா உனக்கு இல்லைங்கிற?
ஆதிரா.
நான் கொடுக்குறேன் ஸ்பேனரா? வாங்க. Hi Peter bro. I am studying Kannada Gopi. படிச்சிட்டு இருக்காங்க. சென்டரில் இருக்காம், செந்தூரில் இல்லை. அப்படியா? Okay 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 okay. Princess bro please post yesterday TR song. எங்க பிரின்சஸ் நான் கமெண்ட்டை காணு திடீர்னு. ஹாய் கோபி. ஸ்பேனர் வாங்கிட்டீங்களா?